பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியா பேசுனதெல்லாம் கேட்டு பாக்கியா சொன்னது தான் சரின்னுட்டு ஈஸ்வரி பேச்செல்லாம் மீறி ராதிகாவை பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாரு கோபி. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்காத ஈஸ்வரி எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். என் பையன் கோபி கிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி கோபி மனசை மாற்றி ராதிகாவை பார்க்க அனுப்பிட்டாளே அப்படின்ற கோவத்தில் ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா இதெல்லாம், நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சி கோபியை கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், அந்த சந்தோஷம் நிலைக்காதபடிக்கு பண்ணிட்டியே. என் பையன் கோயிலில் என்ன சொன்னான் தெரியுமா? அம்மா உங்களை விட்டும் என் பசங்களை விட்டும் என்னைக்கு நான் பிரிஞ்சு போக மாட்டேன், நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறோன்னு சொன்னான். ஆனால் அவன் மனசையே மாற்றிட்டியே பாக்கியா. ராதிகா வீட்டுக்கு போகணும், அது மட்டும் இல்லாமல் என் பையன் கோபிக்கு மறுபடியும் ஏதாவது ஆகணும்னு நினச்சி தானே இப்படியெல்லாம் பேசி கோபி அங்கே அனுப்பி வச்சுட்ட. உனக்கு இதெல்லாம் தேவையா பாக்கியா? அது மட்டும் இல்லாமல் நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டீங்களான்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். உன் மாமாவும் அதை தான் யோசிச்சு அவர் நம்மளை விட்டே பிரிஞ்சு போனார். ஆனால் நீ என்னடானா கொஞ்சம் கூட உன் வாழ்க்கையை பற்றியும் உன் பசங்க வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம இப்படி ராதிகா வாழ்க்கையை பற்றி யோசிச்சு கோபி அந்த வீட்டுக்கு அனுப்பிட்டியே, எதுக்காக இப்படி செஞ்ச அப்படின்னு ரொம்ப கோவமா ஈஸ்வரி இங்கே வந்து பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பாக்கியாவும், அத்தை நான் செஞ்சது தான் சரி, நீங்கள் உங்கள் பையன் கோபியவும் ராதிகாவையும் நிரந்தரமாக பிரிக்கணும்னு நினச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்த உங்கள் பையன் கூட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படவே இல்லை. நீங்கள் நினச்சா அதெல்லாம் நான் செய்யணுமா என்ன? இது என் வீடு த, இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்ற முடிவை கூட நீங்கள் எடுக்கிறீங்க. அது எப்படி த, எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் என் பக்கம் நிற்க மாட்டேங்கிறீங்க. இதே உங்கள் பையனுக்கு நான் மட்டும் அவருக்கு எல்லாமே நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களே, உங்கள் பையன் குடும்பமாக இருக்கணும் தானே நினைக்கணும். உங்கள் பையனோட மனைவி ராதிகா தான். அப்போ கோபி அவங்க கூட இருக்கிறது தானே சரி. உங்கள் பையன் கோபி மையுவோட பிறந்த நாளைக்கு கூட போகலை. அப்போ ராதிகாவும் மையுவும் எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க கோபியை பற்றி. கோபி மறுபடியும் திரும்பி வருவாரோ வரமாட்டாரோன்ற பயத்தில் ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போகணும்னு எல்லா முடிவையும் எடுத்திருக்காங்க. இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஒரு பக்கம் கோபியா இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்குமே காரணம் மொத்தத்தில் நீங்கள் தான் அத்தை. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வாயை மூடிக்கிட்டு இருந்தா எல்லாமே சரியாக நடந்திருக்கும். ஏன் ஹாஸ்பிட்டலில் உங்கள் பையன் இருக்கும்போதே ராதிகா பார்க்க வந்தாங்கல்ல, அவங்கள பக்கத்தில் இருந்து கவனிக்க விட்டுருந்தா கோபி ராதிகா கூட நல்லபடியாக பேசி சமாதானமாகி அவங்க வீட்டுக்கே போயிருப்பாங்க. யாரை கேட்டு நீங்கள் உங்கள் பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே செய்வீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் பொறுமையாக அமைதியாக இருக்கணுமா? என் வாழ்க்கை தான் உங்கள் பையனால் ஒன்றுமே இல்லாமல் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனும் நானும் பிரிஞ்சு இப்போ நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன். ராதிகாவோட வாழ்க்கையில் தலையிட்ட உங்கள் பையன் அவங்க வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கூட பொறுப்பாகவே நடந்துக்காம குடும்பத்தை கவனிக்காம இப்படி இங்கே வந்து இருந்தால் அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி நீங்கள் உங்கள் பையனை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். அதை நீங்கள் செய்யலை. எத்தனையோ முறை நானும் உங்கள் பையன் மனசை மாற்றி அங்கே அனுப்பிடணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். அது எல்லாத்தையுமே தடுத்தது நீங்கள் தானே அத்தை.
அப்புறம் வேற நான் என்னால் என்ன செய்ய முடியும்? இப்போ ராதிகா வீட்டில் உள்ள எல்லா பொருளையுமே வண்டியில் ஏற்றி அனுப்பிட்டாங்க. அவங்க வீட்டில் ராதிகா மட்டும்தான் இருக்காங்க. ராதிகாவும் கிளம்பி போயாச்சுன்னா அப்புறம் மறுபடியும் கோபியை அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால தான் கோபி கிட்ட பேசி புரிய வச்சு ராதிகாவோட நிலைமையை அவருக்கு நல்லாவே தெளிவாக புரிய வச்சு அங்கே அனுப்பி வச்சேன். இதில் எந்த தப்பும் இல்லை. மறுபடியும் உங்கள் பையன் கூட சேர்ந்து வாழ்கிற எந்த விதமான எண்ணமும் எனக்கு இல்லவே இல்லை. கோபி உங்களுக்கு பையனாக இருக்கலாம், என் பசங்களுக்கும் அப்பா தான். அதனால் உங்களை எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது கோபி மேலே. ஆனால் என்னைக்கும் நான் கோபியை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவர் என் வாழ்க்கையில் வரணும்னு நான் விருப்பப்படவும் மாட்டேன். கோபி போயிருக்காருல்ல, ராதிகா கிட்ட பேசி சமாதானமாயி ராதிகா கூடயே அவர் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லை. நேற்று ராதிகா அழும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல அத்தை. இனியும் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்யவே செய்யாதீங்க அப்படின்னு ஈஸ்வரி பேச பேச சரியான பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே இனியா இதெல்லாம் பார்த்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாட்டி, அப்பா எப்படியும் நம்ம வீட்டில் தான் நம்ம கூட சந்தோஷமா இருப்பாருன்னு பார்த்தா மறுபடியும் ராதிகாவை தேடி கிளம்பி போயிட்டாங்க. ராதிகா வீட்டில இருந்து நம்மளை பார்க்க கூட அப்பா வராமல் இருந்துட்டா என்ன பாட்டி செய்யறது? இதுக்காக தான் நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோமா பாட்டி அப்படின்னு சொல்ல, நான் என்ன செய்யறது இனியா, எவ்வளவோ உங்கள் அப்பா என் கூட தான் இருக்கணும்னு என்னால் முடிஞ்ச அளவு செஞ்சுட்டேன். ஆனால் இப்படி கோபியை நாம் பிரிஞ்சு இருக்கணும்னு பாக்கியா தானே வேணும்னே இப்படியெல்லாம் செஞ்சுட்டா, எனக்கு அவ்வளோ கோவம் வருது பாக்கியாவை பார்க்கும் போதே அப்படின்னு சொல்லி பாக்கியா கோபியை ராதிகாவை பார்க்க அனுப்புனதுனால ராதிகா மேலே ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட பசங்களும் ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. இங்கே ராதிகாவை பார்க்க கோபி போகும்போது அங்கே அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க ராதிகா. அது மட்டும் இல்லாமல் வீட்டோட அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பேசாமல் கிளம்பிட வேண்டியதான்னு சொல்லி அங்கே வெளியில் வரும்போது கோபியும் வந்துடுறாரு. என்ன ராதிகா, எங்கே கிளம்பிட்ட? யாரை கேட்ட ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு கோவமாக கேட்கும்போது ராதிகா சொல்கிறாங்க, நான் யாரை கேட்டு இந்த முடிவெடுக்கணும்? நீங்கள் யாரு கோபி என்னை கேள்வி கேட்கறதுக்கு? தன்னுடைய அம்மாவும் பசங்களும் தான் முக்கியம்னு பாக்கியா வீட்டில் போய் உட்காந்துட்டு இருந்தீங்க. ஏன் என்னை பார்க்க வரணும், மையோவை பார்க்க வரணும்னு இத்தனை நாள் உங்களுக்கு தோணலையா? இப்போ கூட பாக்கியா பேச்சை கேட்டு பாக்கியா சொல்ல போய் தானே என்னை பார்க்கவே வந்திருப்பீங்க. ஏ பாக்கியாவும் இதை சொல்லலைன்னா என் அம்மா முக்கியம்னு அங்கேயே இருந்திருப்பீங்க. நான் இந்த வீட்டில் இருந்து போனது கூட தெரியாமல் இருந்திருப்பீங்க கோபி. என்னவோ இப்போதான் புதுசாக அக்கறை வந்த மாதிரி வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? அன்னைக்கே உங்கள் வீட்டுக்கு வந்து நான் தான் சொல்லிட்டேனே, நீங்கள் என் வீட்டுக்கு வரலை, இனியும் நான் இங்கே இருக்க மாட்டேன்னுட்டு. அப்புறம் ஏன் கோபி இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, ராதிகா நீ இல்லாமல் நான் எப்படி தனியாக இருக்க முடியும்? உனக்கே தெரியும், இத்தனை நாள் கழிச்சு அம்மா மனசு மாறி என்னை பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. என் பசங்களாலையும் என் அம்மாவாலையும் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமாக குணமாயிட்டு வரேன். அதுக்குள்ளே நீ ஏன் ராதிகா இப்படி முடிவெடுத்த? குணமானதுக்கு அப்புறமா நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழலாம் தானே சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வீட்டில் உள்ள பொருளெல்லாம் நீ வந்து அனுப்பிட்டியா ராதிகான்னு சொல்ல, ஆமாங்க வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே வண்டியில் அனுப்பிட்டேன். அது மட்டும் இல்லை, மயு அம்மான்னு எல்லாரையுமே முன்னாடியே புது வீட்டுக்கு அனுப்பிட்டேன். நானும் அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஆனால் நான் உங்களை பிரிஞ்சு போனதுக்கப்புறமா தயவு செஞ்சு என்னை தேடி வராதிங்க, இனி உங்கள் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்ற உறுதியான முடிவில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே கண் கலங்கின கோபியும், என்ன ராதிகா எனக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா?
என்னதான் எங்கள் அம்மா கூட நான் இருந்தாலும் என் நினப்பெல்லாம் ஓ மேலேயும் மயு மேலேயும் தான் இருக்குது. நீங்களும் என் குடும்பம் தானே. எங்கள் அம்மாவோட பாசத்தை மீறி என்னால் இங்கே வர முடியலையே தவிர்த்து மற்றபடி உங்கள் மேலே அக்கறை இல்லை, எனக்கு குடும்பத்தை நடத்த பொறுப்பு இல்லைன்னு நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது வேற என்னென்னு கோபி சொல்கிறது? பொறுப்பில்லாத உங்களை கல்யாணம் பண்ணது தப்புன்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். தன்னுடைய அம்மா முக்கியம்னு போய் பாக்கியா வீட்டில் இருக்கிறீங்களே, பாக்கியாவுக்கும் உங்களுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு அப்படி உங்கள் பசங்க முக்கியம்னா அடிக்கடி போய் பார்த்துருக்க வேண்டியதான், இல்லை உங்கள் அம்மா முக்கியம்னாலும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதான். இதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்லலையே கோபி. அதுக்குன்னுட்டு அம்மா முக்கியம்னு அங்கேயே இருந்தால் நான் எத்தனை நாள் தான் நீங்கள் வருவீங்கன்னு இப்படியே காத்துட்ருக்க முடியும்? மயுவோட பிறந்த நாளைக்கு நீங்கள் வருவீங்கன்னு மயு அவள் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு அந்த புது ட்ரெஸ்ஸோட எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தா தெரியுமா? ஆனால் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் மயுவோட அப்பா அப்பாவான நீங்கள் அக்கறையே இல்லாமல் இருந்துக்கிட்டு மயுவை தேடி வராமையே இருந்துட்டீங்களே கோபி. வந்து மயுவுக்கு நீங்கள் மயு கிட்ட பேசிட்டு போயிருந்தா கூட மயு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பா தெரியுமா? அப்பா வருவாங்களா வருவாங்களான்னு சாப்பிடாம உங்களுக்காக காத்துட்டு இருந்தா. இதெல்லாம் தேவையா கோபி? என்னால் தானே மயு உங்களை அப்பாவாவே ஏற்றுக்கிட்டா. நான் மட்டும் உங்களை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா மயு ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பா. இனியும் என் பொண்ணு இப்படி யாராலையும் அவமானப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் தனியாகவே மயுவை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் நிம்மதியாக நாங்கள் ரெண்டு பேரும் வாழணும்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? உங்களை கல்யாணம் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் கோபி. நீங்கள் பாக்கியாவோட வீட்டில் உங்கள் அம்மா கூட ரொம்ப சந்தோஷமாக இருங்க, உங்கள் பசங்க தானே முக்கியம், அங்கேயே இருங்க, எங்களை தேடி என்னைக்கும் வரவே வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராதிகா இப்படி பேச பேச இதை ஏற்றுக்க முடியாத கோபியும் கண் கலங்கிக்கிட்டே, ராதிகா நீ பேசுறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனாலும் என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் இப்போ நல்ல ஒரு பிஸ்னஸ் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ தான். நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இப்படி முடிவெடுக்கிறதான்னு கேட்க, ஏதோ ஒரு தப்பு செய்யல கோபி, அடிக்கடி உங்களுக்கு முடியாமல் போனால் உங்கள் அம்மா வந்து கூப்பிட்ட உடனே இப்படியே பின்னாடி போய் எங்கள் பாக்கியா வீட்டில் இருந்துருவீங்க. உங்களை தேடி அந்த வீட்டுக்கு நான் வரணும், அவமானப்பட்டு நிற்கணும். ஏன் பல முறை வா பாக்கியா வீட்லேயே நான் உங்கள் கூட இருந்திருக்கேனே. அது மட்டும் இல்லாமல் அங்கே எல்லார் முன்னாடியும் உங்கள் பசங்க பாக்கியான்னு எல்லாரும் அவமானப்படுத்தில நம்மளை அந்த வீட்டை விட்டு அனுப்பியிருக்காங்க. இப்படி உங்களுக்கு துணை துணையாக நின்ன என்னை பற்றி யோசிக்காமல் இருந்துட்டீங்கல்ல. எத்தனை நாள் கோபி நீங்கள் முக்கியம்னு நினச்சி உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் பசங்க கிட்டேயும் நான் அவமானப்பட்டு நிற்க முடியும்? இந்த வாழ்க்கையில் நான் சந்தோஷமாகவே இல்லை கோபி. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருப்பேன்னு நினச்சது எல்லாமே பொய்யாயிருச்சு. அப்புறம் எதுக்கு நீங்கள் என் வாழ்க்கையில் வேணும்? என் பொண்ணுக்கு நல்ல அப்பாவாகவும் இல்லை, எனக்கு நீங்கள் நல்ல ஒரு வீட்டுக்காரராகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்காக நான் எதுக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கணும்? நான் நல்லா படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். பாக்கியாவாலேயே அந்த குடும்பத்தை தனியாக நின்று சமாளிக்க முடியுது, நல்லபடியாக சம்பாதிக்க முடியுதுன்னா ஏன் கோபி என்னால் என் பொண்ணை நல்லபடியாக பா பாதுகாக்க முடியாதா? இல்லை நல்லபடியாக படிக்க வச்சு வளர்க்க முடியாதா கோபி? என்னாலையும் முடியும் கோபி. உங்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு நல்ல பையனாக இருந்தால் போதும். எனக்கு உங்களை மாதிரி ஒரு வீட்டுக்காரர் வேண்டவே வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன் கோபி, நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் இனி என்னை தேடி வராமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு தன்னுடைய பேக்கெல்லாம் எடுத்துட்டு வெளியில வராங்க இங்கே ராதிகா. ராதிகா வீட்டுக்கு போன கோபி இன்னும் வரலையே அப்படின்ற பதட்டத்தில் வெளியில வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ஈஸ்வரி. கூடவே செழியன், இனியான்னு எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது செல்வி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா கோபி சார் ராதிகா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசி சமாதானமாகி கோபி சார் இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாருன்னு நினச்சா இங்கே உன் பசங்களாக இருக்கட்டும் உன் மாமியாராக இருக்கட்டும் எல்லாரும் இவ்வளோ பதட்டமாக வெளியில் போய் ப பார்க்குறாங்களேக்கா. கோபி சார் ராதிகா பக்கம் தானே போயிருக்காங்க, ஏன் தான் இந்த ஈஸ்வரியம்மா இப்படி இருக்கிறாங்களோ? கோபி சார் ராதிகா கூட சேரக்கூடாதுன்னு நினச்சி எவ்வளோ பெரிய திட்டம்லாம் போட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மயுவோட பிறந்த நாளைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி வீட்லேயே இருக்க வைக்கிறாங்க. ஏன்க்கா இவங்க இப்படி இருக்கிறாங்க? கோபி சார் இந்த வீட்டில் இருக்கிறதுனால நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லைன்றத இனியா பாப்பா செழியன் புரிஞ்சுக்கலனாலும் உன் அத்தை கூட புரிஞ்சுக்காம இருக்கிறாங்களேக்கா, என்னதான் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இங்க உடனே கோபியும் அழுதுகிட்டே ராதிகா கிட்ட, வேண்டா ராதிகா, என்னை பிரிஞ்சு போயிடாத, நீ இல்லாம ஒரு வாழ்க்கையை என்னால யோசிச்சு பார்க்கவே முடியாது. பாக்கியா வீட்லையும் என்னால கொஞ்ச நாள் தான் இருக்க முடியும். அடிக்கடி பாக்கியா என்னை திட்டி ராதிகா கூட போய் வாழுங்க, இனி இந்த வீட்டில் இருக்காதீங்கன்னு அத்தனை முறை சொன்னா. நான் எங்கள் அம்மாவுக்காகவும் என் பசங்களுக்காகவும் தான் அந்த வீட்டில் இருக்கிறேனே தவிர்த்து மற்றபடி ராதிகா ராதிகா உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. அவங்க என்ன பெரிய தப்பு பண்ணாலும் மன்னிச்சு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு பாக்கியா அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. பாக்கியாவோட நல்ல மனசு வேற யாருக்குமே வராது அப்படின்ற மாதிரி ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு கோபி. இதெல்லாம் கேட்கும்போது இன்னும் ராதிகாவுக்கு அதிகமான கோவம் வருது. விடுங்க கோபி, நான் கிளம்பிட்டேன். இனி நீங்கள் என் வாழ்க்கையில் வரணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். உங்களுக்கு பாக்கியா முக்கியம், உங்கள் பசங்க முக்கியம், அதை விட உங்கள் அம்மா ரொம்பவே முக்கியம். அந்த வீட்டில் குடும்பமாக சந்தோஷமாக இருங்க. நானும் என் பொண்ணும் தனியாகவே இருந்துக்கிறோம். உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு இப்படி தான் கோபி நான் நிற்க வேண்டியதாக இருக்குது, தனியாகவே நான் நிற்க வேண்டியதாக இருக்குது கோபி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே காரில் கிளம்ப போகிறாங்க. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே வீட்டு வாசலில் நின்று ஈஸ்வரி, இனியா, செழியன்னு எல்லாரும் அழுதுகிட்டே நின்று பார்க்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன செழியா இந்த கோபி இப்படி மனசு மாறிட்டான், நம்ம வீட்டில் இருக்கும்போது அந்த ராதிகா வீட்டு பக்கமே போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு சரிம்மா அப்படின்னா சொன்னானே, இனி நம்மெல்லாம் குடும்பமாக ஒன்றா இருப்போமா அப்படின்லாம் கோயிலில் வச்சு சொன்னானே இந்த கோபி, இப்போ என்னடானா ராதிகா தான் முக்கியம்னு ராதிகா பின்னாடியே அழுதுகிட்டே போறானே இந்த கோபி அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனையில் பேசுகிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி அழுதுகிட்டே, ராதிகா நீ எப்படி மயுவை எப்பயுமே விட்டு கொடுக்காம மயு தான் முக்கியம்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தானே எனக்கும் என் பசங்க முக்கியமாக இருப்பாங்க. பசங்களை பார்க்கறதுக்காகவும் என் அம்மா கூட இருக்கிறதுக்காகவும் தான் பாக்கியா வீட்டுக்கு போனேன். அது அதில் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட.
அப்படின்னு சொல்ல, கோபி ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நானும் நீங்களும் பிரியறதுக்கு காரணம் உங்கள் அம்மா ஈஸ்வரி தான். இதை நீங்கள் அவங்க கிட்ட போய் கேளுங்க. உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் என்னை அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் என்னை பார்க்கும்போது ஒரு மருமகளாக யோசிக்காம என்னை திட்டி திட்டி எத்தனை நாள் தான் நான் அசிங்கப்பட்டு நிற்க முடியும்? அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? உங்கள் பொண்ணு வந்து எங்கள் அப்பா கூட நீங்கள் பேசாதீங்க, எங்கள் அப்பாவை பார்க்க வராதீங்க, பேசாமல் எங்கள் அப்பாவை டிவோர்ஸ் பண்ணிடுங்கன்னு சொல்கிறா. இதே தான் உங்கள் அம்மாவும் சொல்கிறாங்க. நான் பிரிஞ்சு போகணும்னு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நினைக்கும் போது எத் கண்டிப்பாக உங்களையும் என்னையும் சேர்ந்து வாழ விட மாட்டாங்க கோபி. உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியம்னு நினைக்கிறீங்க, அவங்க கிட்ட போய் நல்லா பேசுறீங்க, அவங்க பேச்சை தான் கேட்குறீங்க. அப்புறம் எப்படி கோபி என்னை தேடி நீங்கள் வருவீங்க? இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்ததே பெருசு தான், இனியும் அப்படி இருக்க நான் விருப்பப்படலை, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை அங்கேருந்து கிளம்ப சொல்லிட்டு க காரில் ஏறுறாங்க. அந்த சமயம் அங்கேருந்த ஈஸ்வரி அங்கே போயிட்டு, என்ன கோபி நீ நீ என்னவோ அந்த ராதிகா முக்கியம்னு அழுதுட்டு நிற்கிற, ஆனால் அந்த ராதிகா எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா, அவளே அப்படி திமிரா பேசிட்டு கிளம்பும் போது நீ ஏன் கோபி அழுதுட்டு நிற்கிற? உனக்கு அம்மா இருக்கேன், உன் பசங்க இருக்காங்க, பாக்கியாவோட வீடு இருக்கு, வேற என்ன உனக்கு வேணும்? நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீ அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம் கோபி. அதுவும் இந்த ராதிகாவெல்லாம் நம்பிக்கிட்டு அந்த ராதிகா கூட இருக்க போய் தான் நீ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு ரொம்ப முடியாமல் இருந்துட்டு வந்திருக்க. இப்பையும் உன்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய வீட்டுக்காரன் பேச்சை கேட்காம இப்படி போறோமேன்ற எண்ணம் இல்லாமல் அந்த ராதிகாவை பாட்டு கிளம்பி போறா. நீ என்னவோ அழுதுகிட்டே ராதிகா தான் முக்கியம்னு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? இதுக்கு தான் சொன்னேன் ராதிகா வீட்டு பக்கமே போகாதன்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா சும்மா இருங்கம்மா, அன்னைக்கே நான் சொன்னேன் மையுவோட பிறந்த நாளைக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன்னுட்டு. மையுவுக்கு பிரேஸ்லெட் பிரேஸ்லெட்லாம் நான் கிஃப்டாக வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். நீங்கள் தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வா கோயிலுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போனீங்க. இப்போ பாருங்க, ராதிகா கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியல, என்னை ஏன் வந்து பார்க்கலன்னு கேட்குறா. மயுவோட பிறந்த நாளைக்காவது வந்து அவளுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்கலாமேன்னு கேட்கும்போது கேள்வி கேட்கும்போது என்னம்மா பதில் சொல்கிறது? நான் ராதிகாவை பார்க்க போகணும்னு முயற்சி செய்யும் போதெல்லாம் நீங்கள் தானம்மா அங்கே போக வேண்டான்னு சொல்லி என்னை அங்கேயே இருக்க வச்சிங்க. உங்களால தாம்மா என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு. இப்போ பாக்கியாவும் வீட்டை விட்டு போன்னு சொல்கிறா. இங்கே ராதிகா என் வீட்டு பக்கமே வராத, இனி நான் உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்கிறா. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தாம்மா. உங்களால தான் ஒவ்வொரு தடவையும் என் வாழ்க்கை இந்த நிலமையில வந்து நிற்குது. பிடிக்காத ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க. இப்போ என்னடானா பிடிச்சு ராதிகாவை கல்யாணம் பண்ண, ராதிகாவையும் என்னையும் நீங்கள் பிரிச்சுட்டீங்கம்மா அப்படின்னு சொல்லி கோபி அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போதே ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்த உடனே கார்ல இருந்து மெதுவாக இறங்குன ராதிகா சொல்றாங்க, கோபி இப்பயாவது உங்க அம்மா செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் அத்தை என்னை பத்தி இப்படி பேசுறதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒன்றும் கோபியை என் பின்னாடி வரவும் சொல்லலை, நான் புது வீட்டுக்கு போனேன்ல அங்கே என்னை தேடி வரவும் சொல்லலை. என் பொண்ணு மொய்யு கூட தனியாகவே வாழ எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது. உங்கள் பையனை நீங்கள் பார்த்துக்கோங்க. இனி கோபி எனக்கு வேண்டவே வேண்டாம். நானும் கோபியும் பிரிஞ்சிடணும், கோபிக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்கணும் தானே நீங்கள் எதிர்பார்த்தீங்க.
நான் கோபியை விட்டுட்டு தனியாக தான் போகிறேன். ஆனால் இன்னொரு தடவை என்னை பற்றியும் மயுவை பற்றியும் இல்லை என் குடும்பத்தை பற்றியும் தப்பாக பேசுனீங்க அப்புறம் அத்தைன்னு கூட பார்க்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. இப்படி கோபியும் நானும் பிரியறதுக்கு காரணமே நீங்கள் தான். நான் கோபியை பார்க்க வடம் வரும்போதும் கோபியை நீ பார்க்காத, கோபியை பிரிஞ்சு போயிருன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தீங்க, அவமானப்படுத்தி அனுப்புனீங்க. கோபி இந்த நிலைமைக்கு இருக்க காரணமே நான் தான்னு சொல்லி சொல்லி என்னை அசிங்கப்படுத்துனீங்க. இப்போ கோபி என் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதையும் அவரை வரவிடாமல் செஞ்சதும் நீங்கள் தானே. இப்போ கோபி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்கள் பையனே உங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? கோபி இப்படிதான் பாக்கியா வீட்டில் இருக்கும்போது என்ன கண்டுக்க மாட்டாரு, இதே என் வீட்டில் இருக்கும்போது பாக்கியாவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தரணும்னு நினைப்பாரு. உங்கள் பையன் கோபி என்னைக்கும் திருந்தவே மாட்டாரு. அவர் திருந்திட்டாருன்னு நீங்கள் நினைக்கலாம், நானும் அப்படி நினைக்க மாட்டேன். கண்டிப்பாக பாக்கியாவும் அப்படி நினைக்க மாட்டாங்க. என்னதான் மருமகளாக ஏற்றுக்கல, பாக்கியாவோட நல்ல மனசையாவது புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீட்டில் நடந்துக்கோங்க. உங்களை பாக்கியா அம்மாவா நினச்சிருக்காங்க, நீங்கள் தான் பாக்கியாவை மகளா நினைக்கிறேன்னு பொய் சொல்லிட்டு மருமகளா நினைக்கிறீங்க. அதனால தான் உங்கள் பையனை மறுபடியும் அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் பிடிக்காம பாக்கியா சொன்னதை கேட்காம இங்கே கோபியை அந்த வீட்டில் வ இருக்க வச்சிருக்கீங்க. இனியாவது திருந்துங்க அப்படின்னு ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க ராதிகா. உடனே கோபி, அம்மா ராதிகா சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, நீங்க தானம்மா ஒவ்வொரு முறையும் என்னையும் ராதிகாவையும் பிரிக்க நிறைய ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ராதிகாவுக்கும் எனக்கும் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னா உடனே அந்த குழந்தையெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க. அதே மாதிரி எங்களுக்கு குழந்தை இல்லாமையே ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, மறுபடியும் ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு முடிவெடுத்துட்டா. மயு கூட என்னை பற்றி தப்பாக நினச்சிருப்பா. மயுவோட பிறந்த நாளைக்கு நான் கண்டிப்பாக போயிருக்கணும். உங்கள் பேச்சை கேட்டு நான் அங்கே இங்கேன்னு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு என்னைக்கும் இல்லாமல் கோபி ரொம்பவே கோவமாக பேச, அதுக்கு ஈஸ்வரியும், என்ன கோபி அதுக்குள்ளேயா இப்படி மனசு மாறிட்ட? பாக்கியா தான் என் நிலமைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா, நீ என்னடானா இங்கே ராதிகா கிட்ட வந்து பேசின கொஞ்ச நேரத்திலேயே இப்படி அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிட்டியே கோபி. உன் நல்லதுக்கு தானே எல்லாத்தையுமே நான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சேன். என் பையன் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பான்னு நினச்சி பாக்கியா வீட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போனேன். அதுக்குள்ளே இப்படி மனசு மாறிட்டியே கோபி அப்படின்னு ஈஸ்வரி அழுகுறாங்க. வேற என்னம்மா சொல்றது, என் பொண்ணு இனியாவுக்காக அவளோட காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். என் பொண்ணு இனியா கூடயே இருந்தேன். அவளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். என் பையன் செழியனுக்கு வேலை இல்லைன்னு உடனே என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி வேலை வாங்கி கொடுத்தேன். என் பையன் எழிலுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க நான் உதவி செஞ்சேன். ஆனால் மயுவுக்கு நான் பெருசாக எதுவும் செஞ்சதே இல்லைம்மா. நானும் மயுவோட அப்பா தானம்மா, அப்போ அவள் பிறந்த நாளைக்கு நான் வந்திருக்கணும்ல. நீங்கள் என்னை என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணுன்றதுக்காகவே வேணும்னே இப்படியெல்லாம் செஞ்சுட்டீங்கம்மா. ராதிகா கேட்குற கேள்வியும் சரிதான். ராதிகாவுக்கு முன்னாடி நான் பதில் பேச முடியாமல் நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இனியாவும், அப்பா பாட்டி சொல்கிறத கேளுங்கப்பா, அதை விட்டுட்டு ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. ராதிகா வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு எனக்கும் தெரியும். ராதிகாவோட அம்மா பேச ஆரம்பிச்சாலே உங்களால் தாங்கிக்க முடியாதுப்பா. அதனால பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. ராதிகா மயூன்னு யாரும் உங்களுக்கு வேண்டாம். உங்க பசங்க நாங்க தான். என்னதான் இருந்தாலும் மயு வந்து உங்க பொண்ணாயிர முடியுமாப்பா?
எனக்கு இருக்கிற உரிமை அந்த மயூவுக்கு என்னைக்கும் இருக்கவே இருக்காது. நீங்கள் வாங்கப்பா, ராதிகா கிளம்பி போகட்டும், அவங்க இனி தனியாகவே இருந்துக்கிட்டோம், நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம வீட்லேயே இருக்கலாம்ப்பான்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே வந்து கோபி கண் கலங்கிக்கிட்டே, இனியாமா அது பாக்கியாவோட வீடு, இத்தனை நாள் அங்கே வந்து இருந்ததே பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் எப்போ ராதிகா வீட்டுக்கு போவேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா இந்த பாக்கியலட்சுமி. மத் இப்பையும் மறுபடியும் நான் அந்த வீட்டுக்கு வந்தால் பாக்கியா கண்டிப்பாக என்னை திட்டி அவமானப்படுத்திடுவா. பேசாமல் ராதிகா கூடயே கிளம்பி நான் புது வீட்டுக்கு போயிடுறேன். இனி உங்களை பார்க்க நான் வரவே மாட்டேன் ராதிகா. நான் என் அம்மா கிட்டேயும் என் பசங்கக்கிட்டேயும் சொல்லிட்டு உன் கூடயே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராதிகா சொல்கிறாங்க, வேண்டாம் கோபி, இப்போ நான் தான் முக்கியம்னு வீட்டுக்கு வருவீங்க, மறுபடியும் உங்களுக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா என் அம்மா தான் என்னை பார்த்துக்கணும், என் அம்மா கூடயே நான் இருந்திருக்கலாம், பாக்கியா வீட்டில் இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காதுன்னு சொல்லி சின்ன சின்ன பிரச்சனைக்கும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், இல்லை பாக்கியா வீட்டில் போய் இருந்திருக்கலான்னு உங்களுக்கு ஒரு நினப்பு வரும். வேண்டாம் கோபி, நீங்கள் பேசாமல் எங்கே சந்தோஷமாக இத்தனை நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, என் அம்மா தான் முக்கியம், என் பசங்க கூட கொஞ்ச நாள் கூட நிம்மதியாக பாக்கியா வீட்டில் இருக்க விட மாட்டியான்னு என்னை கேள்வி கேட்டீங்களே, அன்னைக்கே நான் வந்து யோசனை பண்ணிட்டேன், இனி கோபி கூட சேர்ந்து வாழ்றது சரியில்லைன்னு நினச்சிட்டேன் கோபி. அதனால தான் உங்ககிட்டயே கேட்காம இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நீங்கள் பேசாமல் உங்கள் அம்மா கூடயும் உங்கள் பசங்க கூடயும் எங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே போங்க, என்னை தேடி வராதிங்க, நான் கிளம்புறேன். இனி உங்கள் யார்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் என்னுடைய வீட்டுக்காரரும் இல்லை, நான் உங்களுடைய மனைவியும் இல்லை. நான் கிளம்புறேன் கோபி. உங்களை கல்யாணம் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். சீக்கிரமாகவே உங்களுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் கிடைக்க தான் போகுது. நான் உங்கள் பக்கமே வரமாட்டேன் கோபி அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி ராதிகா தன்னுடைய புது வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. கோபி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எவ்வளவோ பேசியும் ராதிகா யாரையும் எனக்கு புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத கோபி, ராதிகா இப்படி விட்டு பிரிஞ்சு போயிட்டாலே, இப்படி ஒரு நிலைமையில என்னை நிப்பாட்டிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே உடனே ஈஸ்வரியும், அழாத கோபி, உனக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக போயிடும், நீ எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ராதிகா போனா போறா, அதான் அவ சொல்லிட்டாளே உன் பக்கம் வரமாட்டேன்னுட்டு, நீ பேசாம நிம்மதியா பாக்கியா வீட்டில் இருக்க வேண்டியதானே, நான் அம்மா இருக்கேன்ப்பா, நீ கவலைப்படாத, நீ வா, அழாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க கோபிக்கு ஆறுதல் சொல்லி பாக்கியா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு ஈஸ்வரி நினைக்கும் போது ரொம்பவே கோவமா இருந்த கோபியும், அம்மா போதுமா, நீங்க என்கிட்ட பேசவே பேசாதீங்க, நான் ராதிகாவை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் போகாதன்னு சொல்லலைன்னா இப்போ ராதிகா இவ்வளோ கோவமா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்க மாட்டா. அப்பா இல்லைன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, என் தனிமையாக இருக்கிறேன்னு சொல்லி எவ்வளோ அழுதுருப்பீங்க. இப்போ என்னுடைய நிலைமையவும் அப்படிதாம்மா நீங்கள் ஆக்கியிருக்கீங்க, ஏம்மா இப்படி செஞ்சீங்க? ராதிகா தான் வேணும்னு நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போ நான் யாரும் இல்லாமல் இருக்கேம்மா, அதுக்கு காரணமே நீங்கள் தாம்மா. இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்கி என் வாழ்க்கையவும் பாக்கியா வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ ராதிகாவையும் இப்படி வந்து தனியாகவே அனுப்பிட்டீங்கல்லம்மா. இனி நான் ராதிகாவை பார்க்கவும் முடியாது, மயூவையும் பார்க்க முடியாது.
ராதிகாவை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ தனியாக இருந்து அவமானப்பட்டு நிற்கிறது நான் தானேன்னு சொல்லி கோபி பாக்கியா வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு ரொம்பவே கோவத்தில் ஈஸ்வரி கிட்ட பேசினது மட்டும் இல்லாமல் மனவேதனையில் அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே கோபி ராதிகா வீட்டுக்கும் நான் வரவே மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவெடுத்ததால ஈஸ்வரி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க பாக்கியா சொல்கிறாங்க, இப்போவாது கோபி திருந்தி என் வீட்டுக்கு வரமாட்டேன்னு முடிவெடுத்தாரே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ராதிகாவை தேடி போகட்டும், ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்ந்து வாழட்டும். அதை விட்டுட்டு மறுபடியும் இந்த கோபி இந்த பக்கம் வந்தார், போலீஸில் நான் இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் வெளியில் அனுப்ப வேண்டியதாக போயிடும். இதில் எல்லாத்துக்குமே காரணம் என் அத்தை தான். இப்போ கோபியே எங்கள் அத்தையை நல்லா திட்டி அவமானப்படுத்தியிருக்காங்க. இனியாவது ஈஸ்வரியத்தை திருந்தி அவங்க வேலையை பார்த்தா சரிதான். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. கோபி குடும்பமாக இருக்கணுன்றதுக்காக ராதிகா கிட்டேயும் போய் பேசினேன், கோபி கிட்டேயும் பேசி புரிய வச்சேன். ஆனாலும் இத்தனை நாள் இந்த வீட்டில் கோபி இருந்திருக்கவே கூடாது. தன் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத கோபி இப்போ த என் வீட்டுக்கும் வர முடியாத ஒரு நிலமையை நான் செஞ்சுட்டேன். அதே மாதிரி ராதிகாவும் திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. இப்போ தனியாக நின்று அழுதுட்டுருக்காரு. இதெல்லாம் இந்த கோபிக்கு கண்டிப்பாக வேணும். இதுக்கு மேலேயும் இந்த கோபி அனுபவிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. கோபி இப்படி என் பேச்சை கேட்காம ராதிகா தான் முக்கியம்னு மறுபடியும் ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் ராதிகாவை தேடி போயிட்டானே அப்படின்னு ஈஸ்வரி என்ன செய்யனே தெரியாம கோபியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கோபிக்கு ரொம்ப முடியாமல் இருக்கான், இப்படி இந்த ராதிகாவால் என் பையன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாங்க. இதை பார்த்த செழியனும் அப்பாவுக்கு இன்னும் ராதிகா மேலே உள்ள பாசம் குறையவே இல்லை பாட்டி. அது மட்டும் இல்லை, ராதிகாவே அப்பாவை வேண்டான்னு சொன்னாலும் ராதிகா தான் முக்கியம்னு உங்கள் பேச்சை கூட கேட்காம அப்பா கிளம்பி போயிட்டாரு. இனியும் அப்பாவுக்காக நாம் எதையும் யோசிக்க வேண்டாம். அப்பா வந்தால் பார்ப்போம், வரலன்னா அவர் அந்த குடும்பத்தோடு இருந்துட்டு போகட்டும். நீங்கள் இப்படியே அப்பாவை பற்றி யோசிக்காதீங்க பாட்டி. இப்படி உங்கள் பேச்சை கேட்காம அப்பா மனசு மாதிரி ராதிகா பின்னாடி போவார்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் செழியன் சொல்லிட்டு இருக்காரு. ஈஸ்வரி பாக்கியா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பாக்கியா ஈஸ்வரியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. உங்கள் பையனோட குணம் இப்பயாவது புரிஞ்சுதா? நீங்கள் என்னதான் உங்கள் பையனுக்கு பாசமாக சாப்பாடெல்லாம் கொடுத்து ஊட்டி வளர்த்தாலும் அவர் எப்பயுமே ராதிகா தான் முக்கியம்னு இப்படி தான் உங்களை பிரிஞ்சு போயிடுவாருன்னு ஏற்கனவே சொன்னேன். இதுக்காக தான் கோபியை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிங்களா என்ன? இதுக்கு நீங்கள் முன்னாடியே கோபியை ராதிகா வீட்டுக்கு அனுப்பிடலாம். ராதிகா வேண்டாம், கோபி கூட வாழ மாட்டேன் வேண்டான்னு சொல்லி அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் ராதிகா முக்கியம்னு கிளம்பி போயிட்டாரு கோபி. உங்க மேல கோபிக்கு பாசம் இருந்தாலும் தன்னுடைய குடும்பம் ராதிகா தான், ராதிகாவும் மயூதான்னு உங்க பையன் புரிஞ்சுக்கிட்டாரு. நீங்களும் நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல நடந்துக்கோங்க அத்தை. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கோபியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களும் இந்த வீட்டில் இருக்க முடியாது. கோபி மாதிரியே நீங்கள் கோபியை தேடி போக வேண்டியதாக போயிடும். என் வேலையை பார்க்க விடுங்க, இனியாவது நான் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த வீட்டில் என் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு மறுபடியும் செல்வியை கூட்டிகிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இங்கே ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியலட்சுமி.